வாழ்க்கையில் மொதல் ரவுண்டு இப்போ தான் ஏழரை நாட்டு சனி வருது அப்படின்னும் போது அவங்களுக்கு நிறைய படிப்பினைகள் இருக்குது, நிறைய சோதனைகள் இருக்குது, நிறைய கஷ்டங்கள் இருக்குது, நிறைய துயரங்கள் இருக்குது. ஆனால் அத்துணையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கல்லை வந்து செதுக்கிற மாதிரி நம்ம சிலையாக செய்கிறோம் பார்த்தீங்களா? செதுக்கும் போது வலி அப்படின்னு சொல்கிற எந்த கல்லும் சிலையாக போகிறதில்ல. ஆனால் அத்துணை வலியும் தாங்குகிற ஒரு கல் தான் சிலையாக நிற்கும். பின்னாடி பாலும் பன்னீரும் பஞ்சாமிர்தமும் அது வந்து அபிஷேகமாக ஏற்றுக்கும். ஆக மேஷம் வந்து பாருங்கள், எல்லோ மேஷராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக சில பல படிப்பினைகள் அப்படின்றது இருக்குது. ஆனால் அதையும் நம்ம ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னா நம்ம ரொம்ப சின்சியராக டெடிக்கேட்டடாக உழைச்சோம் அப்படின்னா சனி ரொம்பவே பசிஃபை ஆகிடுவார், பிரீத்தி அடைஞ்சிடுவார். இப்போ மத்தியம வயசு மத்தியம வயசு அப்படின்னா ஒரு தேர்ட்டி ப்ளஸ்ஸு, ஒரு ஃபார்ட்டி கிட்டே இருக்கவங்க, இல்லை ஃபார்ட்டி ப்ளஸ் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி ரெண்டாவது ரவுண்டு வருவார். ரெண்டாவது ரவுண்டு ஏழரை நாட்டு சனி அப்படின்னும் போது அவரை வந்து பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. பொங்கு சனியில் பிரச்சனைகள் கம்மி. அவர் நம்மளுக்கு ஆல்ரெடி வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையில் ஒரு முறை வந்துட்டார், நம்மளை வந்து நல்லா செதுக்கிட்டாரு, நம்மளை திருத்திட்டாரு. அவர் போன பின்னாடி நம்மளுக்கு திருப்பி அகைன் வந்து நிறைய குணங்கள், தீய குணங்கள், தேவையில்லாத குணங்கள்லாம் வந்திருக்கு, அதையும் கிளென்ஸ் பண்ணிட்டு போயிடுவார். ஆக பிரச்சனை கம்மி அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப வயோதிகம், அதாவது வயதானவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தங்கு சனி அப்படிம்பாங்க. அவங்களுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் அப்படின்றது வரும். ஆக இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ரெண்டாவது ரவுண்டில் மூணாம் பாவத்தில் குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அப்போ என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் குறைஞ்ச மாதிரி ஒரு இல்யூஷனரி எஃபெக்ட் இருக்கும். தம்பி தங்கச்சினோட சப்போர்ட் கிடைக்காது. அதே மாதிரி சனியின் மேலே குருனோட பார்வை இல்லை அப்படின்றதுனால சனி உங்களை ஒரு சைடு வந்து என்னென்ன மாதிரி ட்ராப் பண்ணும் அப்படின்றத அவன் அவனோட வேலையை ஆரம்பிப்பான். பட் பியாண்ட் that நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம உழைப்பு உண்டு அப்படின்னு இருந்தால் ஒன்பது கிரகங்களும் நம்மளை ஒன்றும் பண்ண போகிறதில்ல.